அருட்பெரும் ஜோதி. நீண்டகால குடும்ப பிரச்சனைகள், நீண்டகால குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வத் தடைகள் சரியாக கார்த்திகை சோமவார விரத தினத்தன்று மாலை நேரத்தில் சூட்சமமான நெல்லி தீபம் போட்டு வழிபாடுகளை செய்து வாருங்கள். உங்கள் கைமேல் பலன்களை எதிர்பார்ப்பீர்கள். ஆம், சிவன் அடியார்கள் மிக சூட்சமமாக செய்யும் ஒரு பூஜையில் மிக முக்கியமான ஒரு பூஜை திங்கட்கிழமையான சோமவார தினத்தில் விரதமிருந்து நெல்லிக்கனி தீபம் போட்டு வழிபாடுகளை செய்வார்கள். மிக முக்கியமாக கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிவன் சார்ந்த வழிபாடுகள் இருக்கிறவங்க தொடர்ந்து செய்வாங்க. மிக முக்கியமாக குடும்பத்தில் சுபிக்ஷம் உருவாகணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் செல்வம் பெருகணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்வாங்க. உங்களுக்கும் பெருகணும்னு நினைச்சிங்கன்னா வரும் திங்கட்கிழமை செய்யுங்கள். இயல்பாகவே சோமவார தினம் சக்தி மிக்கது. அதுவும் கார்த்திகை சோமவார தினம் இந்த முறை வளர்பிறை சதுர்த்தி அதனுடன் இணைந்து வரக்கூடிய வாஸ்து நாளுடன் வருகிறது. வரும் திங்கட்கிழமை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து மனமாற நீங்கள் அண்ணாமலையாரை நினைத்து ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த பச்சரிசியை கிழக்கு திசையில் தூவி விட்டுவிட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மாலை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகு சந்திரன் உதிக்கும் நேரமான ஆறு நாற்பத்தைந்துக்கு மேலே உங்கள் வீட்டில் தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்க முதல்ல ஏற்றிருங்க. அதற்கப்புறம் ஆறு நெல்லிக்கனி வாங்கி அந்த நெல்லிக்கனி மேலே மட்டும் லைட்டாக கட் பண்ணி விதையை எடுத்து ஆறு நெல்லிக்கனிலையும் ஆறு நெல்லிக்கனி தீபம் போடுங்க. ஆறு சுவை இருக்கக்கூடிய ஒரு பொருள். பழி வழிபாடில் ஒரு மனிதனுக்கு சமமான ஒரு பழி வழிபாடு நெல்லிக்கனியில் இருக்குது. ஸோ நெல்லிக்கனி வழிபாடு என்பது இறைவனுக்கே என்னையே சமர்ப்பிக்கின்றேன், என்னையே ஜோதியாய் உங்களுக்கு விளக்கு ஏற்றுகிறேன், என்னை வழிநடத்துங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு. அப்பேற்பட்ட சக்தி மிக்க வழிபாட்டைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வரும் சனிக்கிழமை, வரும் திங்கட்கிழமை மாலை சோமவார தினத்தில் தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி ஒரு நெய் அகல் விளக்கு தனியாக ஏற்றிட்டு ஆறு நெல்லிக்கனியை மேலே மட்டும் கட் பண்ணி விதையை எடுத்து ஆறு நெல்லிக்கனி தீபமும் போட்டுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி உங்களோட குடும்பத்தில் என்ன பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி ஓம் சிவசிவ ஓம் நூற்றி எட்டு முறை, ஓம் நமசிவாய நூற்றி எட்டு முறை, ஓம் சிவாய நம ஓம் நூற்றி எட்டு முறை மனமாற ஜபம் செஞ்சுட்டு அந்த நாளே வாஸ்து நாளாக இருக்கிறங்காட்டிக்கு வாஸ்து பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தையும் ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செஞ்சுட்டு அந்த தீபத்திற்கு கற்பூரம் ஆரத்தி காமிச்சு எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் கிடைக்கட்டும், சிவனருளாலே என் சிந்தை தெளிவாகட்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தடைகள் எல்லாம் சரியாகட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். தீபம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை கொண்டு போய் கிழக்கு திசையில் தூவி விட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு எளிய உணவை சாப்பிடலாம். ஸோ இதைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் செய்யலாம். செய்து பாருங்கள். தீரவே இல்லை பிரச்சனைங்கிறவங்களுக்கு கூட தீர்ந்துவிடும். இந்த சூட்சமமான கார்த்திகை சோமவார வழிபாட்டை செய்யுங்கள். நான் இந்த வழிபாட்டை கார்த்திகை சோமவாரத்தோட கடைசி, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சிறப்பு கொங்கு ஏழு ஸ்தல யாத்திரையுடன் செய்வோம். ஸோ ஒரே நாள் ஏழு ஆலயத்திற்கு போயிட்டு இந்த தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்வோம். உங்களுக்கும் இந்த வழிபாட்டை பதிவு செய்கிறேன். தொடர்ந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சோமவார தினத்திலும் இந்த தீபஜோதி வழிபாட்டை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் கிடைக்கும். யார் இதை செய்ய போகிறீங்க? அண்ணாமலைன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மதுரையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடத்துவதற்காக மதுரை வருகிறேன். மதுரையில் பயிற்சியில் கலந்து கொள்ள தனிப்பட்ட முறையில் என சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் முப்பதாம் தேதி கொங்கண சித்தரின் மிக சூட்சமமான சக்தி மிக்க கல்பத்தரு என்கின்ற ஒரு நாள் பக்தியோக பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கல்பத்தரு பயிற்சி கோவையில் கலந்து கொள்ள நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முன்னிட்டு சிறப்பு டைரி அறிமுகப்படுத்துகிறோம். இந்த டைரியை தேவைப்படுறவங்க முன்பதிவு பண்ணுங்கள். முன்பதிவு பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க டைரியோடு சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க கேலண்டரும் அன்பளிப்பாக தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.